மன்னிக்க முடியாத பாவச் செயல்கள். ஒருபொழுதும் பிறரின் மனைவி கணவன் மீது ஆசையும் காதலும் கொள்ளக்கூடாது. நம்முடைய சுயநலத்திற்காக பிறரின் கனவுகள் ஆசைகளை நாம் அழித்து அவர்கள் மீது தேவையில்லாத பொய்கள் பழிகள் சுமத்தக்கூடாது. நாம் பிறரின் சொத்துக்கள் மீதும் பணத்தின் மீதும் ஆசைப்பட்டு அதை அபகரிக்க முயற்சி செய்தல் கூடாது. நாம் தீய வழியில் செல்வதும் பிறருக்கு மனதால் கூட நன்மை நினைக்காமல் இருப்பதும் அவர்களுக்கு பெரிய பாவத்தை உண்டு செய்யும். எந்த சூழ்நிலையிலும் கர்ப்பிணி பெண்களிடம் மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடாது. அதேபோல மாதவிடாய் காலத்தில் பெண்களை மனம் நோகும்படி பேசுதல் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் தப்பி.